அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்தே விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன யதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, என் நாட்டுக்கு இறைவா போற்றி. எனக்கு அகைன் வந்து இது ரொம்ப பிடிச்ச வீடியோவாக இருக்க போகின்றது. அதுக்கு முன்னாடி ஒரு பொதுவான விஷயம். நேற்று திருச்செந்தூர் அன்னதானம் அன்னதானத்துக்கு போயிருந்தேன். நான் கோயிலுக்கெலாம் போகல, அன்னதானம் எப்படி நடைபெறுதுன்னு பார்க்க போயிருந்தேன். துரதிருஷ்டவசமாக அதை நான் எதிர்பார்த்தபடி நடக்கலை. அது பேக்கெட் ஃபுட்டுக்கு காரணம் என்னென்னா, அங்கே அதுக்கு நிறைய காஸ்ட் சேவிங் இருக்குது. நம்பர் 2 வந்து அதை விட முக்கியமாக கூட்ட நெரிசலில் வந்து எல்லாருமே க்யூ நின்று அந்த மாதிரி சங்கடம் வேண்டான்றதுக்காக தான் அதை சொன்னது. பட் ஃபிசிக்கலாக நான் பார்த்தபோது புளிசாதம் புளிசாதம் தான். அது குறை சொல்ல, உணவு குறை சொல்ல, பட் என்னுடைய லெவலுக்கு இல்லை. அது உங்களோட லெவல் பெரிய லெவலானா ஆமாம், என்னோடய லெவல் பெரிய லெவல் தான். கொஞ்சம் அது வந்து நம்ம இலவசமாக கொடுக்குறோன்றதுக்காக இது வந்து 10 பேர் பணம் கொடுத்து நம்ம சப்போர்ட் பண்ணுறோம். அது ஜஸ்ட் லைக் that அந்த ஃபுட்டு கூடாது. அது எப்படி ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் அங்கே ஒரு கிராண்ட் சோழாவில் எப்படி இருக்குமோ அது போல் இருக்கும் அந்த ஃபுட்டு. அது கொஞ்சம் டேஸ்ட் குறைவாக இருந்தது என்னுடைய பார்வையில். நல்லா பேக் பண்ணியிருந்தாங்க, ரப்பர் பேண்ட் போட்டு ஒரு ஊறுகாலாம் வச்சு. ரெண்டாவது வந்து அது ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம்னா, அது வந்து லைட்டு கூட அந்த இடத்துல ப்ரொவைட் பண்ணாங்க ஆட்கள். அது ரொம்ப பெரிய தவறு. மூணாவது விஷயம், அது வந்து பக்தர்களுக்காக கொடுக்க நாங்கள் வந்து ஆரம்பித்த விஷயந்தான் அன்னதானம். 80% லோக்கல் மக்கள் தான் அதை வாங்கினாங்க. எனக்கு ரொம்ப வருத்தம் என்னென்னா, லோக்கல் மக்கள் சாப்பிடக்கூடாதுலாம் கிடையாது. அந்த ஒரு வெளியிலேருந்து ஒருத்தன் வருவானா, ஒரு பக்தன் வருவானா, அவனுக்காக இவங்க கொடுக்குறாங்க, இதை நம்ம மிஸ்யூஸ் பண்ணக்கூடாதுன்ற ஒரு எண்ணம் வரல. எல்லாம் 2 கூட 3 கூட ஒரு நாங்கள் ஒரு மண்டபத்துக்கு முன்னாடி தான் போட்டிருந்தோம். கல்யாண மண்டபத்தை ஃபுல்லாக சாப்பிட்டு வெளில வரவங்க கூட 2 கொடுங்க, ஏன்னா நாளைக்கு 2 சாப்பிடலாம், புளிசாதம் கெட்டு போகாதுன்னு வேறு காது பட சொல்லிட்டு போகிறாங்க. அந்த நம்ம மக்களுடைய மனநிலை மாறணும். ஸோ அந்த வகையில் வந்து நான் அந்த அன்னதானம் வந்து கொஞ்சம் ரீடூ பண்ண வேண்டியிருக்கு. அதை எங்கள் டீமில் சொல்லிட்டேன். இதில் உங்களுக்கு ஏதாவது சிரமங்கள் இருந்தால் மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றேன். நெக்ஸ்ட் டைம் வந்து இதை வந்து செட்ரேட் பண்ணுவோம். எனக்கு என்னென்னா வந்து இப்போ இருக்கக்கூடிய மினிஸ்டர் கூட நான் சண்டை போட விரும்பலை. ஏன்னா ஏற்கனவே வந்து அவரை நல்லா தெரியும் எனக்கு. நான் ஒரு நண்பர் மூலமாக சொல்லிட்டேன். நான் அவருக்கு என்னால் எந்த ஒரு கெட்ட பேரும் வரக்கூடாதுன்றதுக்காக தான் நான் அந்த வந்து கடல் ஆர்த்தியில் நான் வந்து ஸ்டோ டவுன் பண்ணேன். இப்போ ஹைகோர்ட்டில் வந்து மூவ் பண்ணி அன்னதானம் வந்து கடற்கரையில் கொடுக்கலான்னு சொல்லியிருந்தா கூட நிர்வாகம் வந்து ஜேசி வேண்டாம், கட்டுமானம் பணி நடக்கிறதுனால அதை வந்து ரிக்வஸ்ட் பண்ணதுனால நம்ம வந்து அவர் நம்ம போய் ஃபோர்ஸ் பண்ணல. அவர் ரொம்ப நேர்மையாக ஜென்யூனாக கேட்டதுனால இது நம்ம பவரை ஆர்ம் ட்விஸ்ட் பண்ணி நம்ம பண்ணுறதுலாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஸோ பொறுத்துருங்கள், காட்சி மாறும், காலம் வரும்போது காட்சிகள் மாறும். நிச்சயமாக நிலாசோறு கடற்கரையில் நம்ம வந்து மீண்டும் வந்து உண்ணக்கூடிய நாள் வெகு தொலைவில் இல்லை. அது வரைக்கும் அந்த கோட்டா செட்டியார் மண்டபம் அந்த வளாகத்தில் தான் உணவு கொடுக்க முடியும். ரெண்டாவது வந்து கடல் ஆர்த்தி கட்டாயம் உண்டு. அது வந்து நின்று போனது மீண்டும் ஒரு திருப்பள்ளி எழுச்சி மாதிரி ஒரு பெரிய எழுச்சியுடன் அது நடைபெற உள்ளது. அது அகெயின் வந்து காலம் அதுக்கான சூழ்நிலை உருவாக்கி கொடுக்குன்னு நான் நம்புகிறேன். Let's see, அவ்வளோதான். நம்பர் 2 வந்து எங்களுடைய ஆண்டாள் குரூப், சொக்கலிங்கத்துக்கு சம்மந்தம் இல்லை, ஆண்டாள் குரூப்பில் முன்னாள் நிறுவனர் நான், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அவங்க வந்து அந்த டீம் ஆஃப் பீப்புள் சேர்ந்து கிளாஸ் எடுக்க போகிறாங்க. கிளாஸோட நோக்கம் வந்து people should not get cheated by wrong concepts. வாஸ்துன்றது ஒரு கான்செப்ட் இருக்குது. அந்த கான்செப்ட் வந்து ஓரளவுக்கு ஒரு சிலர் நல்லா கரெக்டாக பேசலாம். ஒரு சிலர் வந்து ஜோதிடம் மட்டுமே பேசி அதில் எல்லா தீர்வுகளும் கொண்டு வர மாதிரி அதெல்லாம் சொல்லிகிட்ருக்காங்க. எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. இது செங்கல் சிமெண்ட்டை கொண்டு கட்டப்படக்கூடிய ஒரு கட்டடத்தில் செங்கல் சிமெண்ட்டால் தான் வந்து தீர்வை கொண்டு வர முடியும். அதுக்கு பதில் நான் வந்து மந்திரம், மாயம், வித்தை, ஹோமம், கல் போட்டுக்கிறேன், பேரை மாற்றிக்கிறேன், இதெல்லாம் ஒன்றுமே நடக்காது. ஸோ அந்த வகையில் நல்லது. என்னுடைய ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் ஆன்சர் வந்து வாஸ்து வேலை பார்க்கணும்னா நல்லவங்களுக்கு வேலை பார்க்கும், நல்லது செய்ய நல்லது நடக்குன்றதுனால தான் நான் வெளியில் வந்துட்டேன். அது வந்து ஒரு நெகட்டிவ் கர்மா சம்மந்தப்பட்டதுன்னா எஸ், சம்மந்தப்பட்டது தான். அப்போது இது வந்து இந்த கிளாஸ் வந்து எடுக்க வேண்டிய சூழ்நிலை இருப்பதால் அவங்க எடுக்கிறாங்க. அது வந்து நீங்கள் வந்து கற்றுக்கிறது உங்களோட ஓன் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு, உங்களோட ஓன் வீட்டுக்கு பணம் வாங்காமல் சர்வீஸாக பண்ணிங்கன்னா 2010 வரைக்கும் அப்படி தான் சர்வீஸ் பண்ணேன், 2001லேருந்து. ஸோ இது போல் நீங்கள் பண்ணலாம். அதுக்கு வந்து நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னா 5 நாள், 6 நாள், 7 நாள் ஹால் புக்குடு என்ன வந்து ஓல்டு குற்றாலம் ஒரு பிரமாதமான ஒரு சென்டர். அந்த சென்டரை வச்சு தான் அந்த கிளாஸ் எடுக்க போகிறாங்க. வாய்ப்பு இருந்ததுன்னா அந்த 3 நாளில் ஒரு நாள் உங்களை மீட் பண்ண வாய்ப்பு இருந்தால் நான் மீட் பண்ணுறேன். ஜஸ்ட் ஒரு 1 hour general டிஸ்கஷனுக்காக. அது வந்து 3 வேளை உணவோட வெஜிடேரியன் உணவு. வரக்கூடியவர்கள் எப்போது எங்கே போனாலும் ஏர் பில்லோ வச்சுங்க, போர்வை வச்சுங்க. தோ அதெல்லாம் அந்த ஹோட்டலில் கொடுத்தா கூட நம்ம ஓன் ப்ராடக்ட்ஸை யூஸ் பண்ண நம்ம பழகிப்போம். உங்களுடைய டாய்லெட்ரிஸ் எல்லாமே ஐட்டம்ஸ்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு வந்துடுங்க. மருந்து மாத்திரைகள் ஏதாவது சாப்பிடக்கூடியவங்களாக இருந்தால் 2 நாள் ஃபுல் டே கிளாஸ் இருக்கும், ஒரு நாள் ஃபுல்லாக ப்ராக்டிக்கல் செஷன் இருக்கும். அதுக்கப்புறம் அது வந்து they will update you. அந்த கிளாஸ்க்கான ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் 9442636363, 9442636363 இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இதான் இன்றைக்கி நான் பேச வேண்டிய ஜெனரலான விஷயங்கள்.
இன்றைக்கி நம்ம எனக்கு ஆக்சுவலாக 3 விஷயம் இருக்குது. 2 விஷயம் இன்றைக்கி நான் பேசுகிறேன். ஒன்று, பெரிய பிரயாணம். அந்த பிரயாணம் முடிச்சுட்டு கன்னியாகுமரியிலேருந்து காளிமலையில் வேலையை முடிச்சுட்டு மதியம் ஒரு 2:30 3 மணி அளவில், 2:30 மணி அளவில் கிளம்புறோம்னு நினைக்கிறேன். திருச்செந்தூர் நோக்கி பயணம். அப்போ பயணப்படும்போது எந்த ரூட்டு அப்படின்னு சொல்லும்போது நான் அப்பயே சொல்கிறேன், NH போகலாம். என் நண்பர் சொல்கிறார் வந்து இது வந்து ஷார்ட் ரூட்டு, கிலோமீட்டர் கம்மியாக இருக்குது, டோல் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக கிலோமீட்டர் கம்மி, டோல் இல்லை அப்படின்றது வந்து விஷயம் இல்லை. பொதுவாக ஒரு ரோடு வந்து நிறைய பெண்ட்ஸ் இருக்குது, நிறைய அப் அண்ட் டவுன்ஸ் இருக்குது, ஸ்பீட் பிரேக்கர்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த ஜேர்னி வந்து அந்த பிரயாணம் வந்து உடலுக்கு நல்லதில்லை. ரொம்ப ஒரு நீங்களே அந்த டஃப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. இன்ஸ்டன்ட் நீங்கள் ஒரு NHல என்ன வேகமாக போனாலும் அது உங்களுக்கு தெரியாது. அந்த பாடி பெயினோ உங்களுக்கு ஒரு சிக் ஃபீலோ வராது. நான் அதை ஃபஸ்ட்டே சொன்னேன், இவங்க கேட்கல. சரி, அவங்க அது டுக்க ரூட்டு, அது அந்த மேடு பள்ளம், வளைந்து நெளிந்து செல்லும் பாதைகள் அப்படின்ற மாதிரி இந்த செந்தாரம் பூவில் வந்தாலும் திரள் தென்றல் அந்த பாட்டில் வரக்கூடிய மாதிரி தான் கூப்பிட்டு போனாங்க. நிறைய ஸ்பீட் பிரேக்கர்ஸு இப்படி தான் வந்து அந்த திருச்செந்தூரில் ஒரு 3 hours 4 ஹவர்ஸ்க்காக ஒரு ஹோட்டலுக்கு போனோம். தங்குறது எங்கே போய் தங்குறது அப்படின்னும்போது நான் வந்து என் நண்பர்கிட்ட சொல்கிறேன், பின்னாடி உட்காந்துட்டு, எப்போ அந்த போலீஸ் வந்து செக் பண்ணுவாங்க, செக் பண்ணாங்கன்னா ஹோட்டலோட SMS காமிச்சா தான் நம்மளை உள்ளே விடுவாங்க, இல்லை கார் இங்கே நிப்பாட்டி நடக்க சொல்லுவாங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். என் நண்பர் உடனே சொல்கிறாரு, உடனே வேற ஒரு நண்பருக்கு ஃபோன் பண்ணி அவர் இவருக்கு ஐடியா கொடுக்குறாரு, கூட்டமே இல்லை, அதனால் வந்து நீங்கள் நேராக போயிடலாம் அப்படின்னு சொல்லி இவர் சொல்லிட்டார். நான் அப்பவும் சொல்கிறேன், அந்த எஸ்எம்எஸ்ஸை வாங்கிடுப்பான்ட்டு. நான் ஃபோன் வந்தது, அதை விட்டுட்டேன் நான், அவ்வளோதான். கரெக்டாக அந்த இடத்துக்கு போகிறோம், திருச்செந்தூருக்கு. நான் சொன்ன இடத்துல போலீஸ் நிற்கிறாங்க, இந்த மாதிரி இங்கே தங்க போகிறாங்கன்னு. அதெல்லாம் ஓகே சார், SMS காமிங்க, இல்லை உங்களோட கன்ஃபர்மேஷன் காமிங்க, ரூம் கீ காமிங்க, புக்கிங் ஐடி காமிங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்புறம் அதுக்குள்ளே அந்த ஹோட்டலுக்கு ஃபோன் பண்ணி அப்புறம் அந்த அம்மா பேசினோடனே அப்புறம் என் நண்பர் வந்து என்னான்னு சொன்னோடனே உடனே தே அலோட் மீ. பட் விஷயம் என்னென்னா, அங்கே ஒரு 4 நிமிஷம் வந்து நம்ம தடுத்து நிறுத்தப்படுறோம். அதுக்கு காரணம் என்னென்னா, இன்எஃபிஷியன்சி ஆஃப் your companion, உங்கள் கூட பயணப்படுறவங்களுடைய இன்எஃபிஷியன்சி. இது வந்து மன்னிக்கக்கூடிய குற்றமான மன்னிக்கக்கூடாத குற்றம், மன்னிக்கவே கூடாத குற்றம். ஏன் மன்னிக்கக்கூடாது அப்படின்னு சொன்னால், அந்த அனுபவம் தான் எப்போதுமே வந்து முக்கியமான விஷயம். அனுபவத்தின் அடிப்படையில் ஒருத்தர் சொல்லும்போது அது இருக்காது, முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு முடிவு எடுக்கும்போது அந்த முடிவுக்கு இறுதியில் அந்த செருப்படி பட்டதுக்கு பிறகு சாரின்னு முகத்தை தொங்க போடுற விஷயம் கிடையாது. அது வந்து நம்மளை பாதிக்கும். நம்ம சரியான முடிவெடுத்து நம்ம பயணப்பட்டு இருக்கும்போது நம்மளை காலை பிடிச்சி இழுக்கும். நீங்கள் ஒரு பணத்தை நோக்கி பயணத்தில் இருக்கீங்க, நீங்கள் வந்து ஒரு மகிழ்ச்சியை நோக்கி பயணத்தில் இருக்கீங்க, ஒரு என்ன சொல்கிறது, செல்ஃப் ரியலைசேஷன் நோக்கி ஒரு பயணத்தில் இருக்கீங்க. ஏதோ ஒரு பயணம், எல்லாருக்குமே பயணத்துக்கு ஒரு இலக்கு இருக்கும் இல்லையா? அது போல் ஒரு பயணத்தில் இருக்கும்போது உங்கள் பயண இலக்கை அடைவிடாமல் தடுப்பதற்கு இது போன்ற நாகசார சக்திகள் வந்து குழி தோண்டி அந்த நமக்குன்னு ஒரு பிட்ஸ் வச்சுப்பாங்க, டெத் பிட்ஸ் மாதிரி ஏதாவது வச்சு நம்மளை உள்ளத்தில் ரெடியாக இருப்பாங்க. அப்போது நீங்கள் வந்து சில இடங்களில் லீடராக மாறிடணும். This has to ஹேப்பன்னா that has to happen. இது நடக்கும்னா அது நடந்தே ஆகணும். அது வந்து அவங்க காரணம் சொல்கிறாங்களா கிடையாது. அந்த இடத்துல நீங்கள் வந்து ஒரு ரஃப்பான ஒரு டஃப்பான பாஸாக இருந்தால்தான் அது சரியாக இருக்கும். நீங்கள் இது போன்ற ஆட்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து எப்படின்னா வந்து இது நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். இது இந்த மாதிரி கேரக்டர்லாம் யாருக்கு இருக்கும்னா, நான் நிறைய காம்பினேஷன்ஸ் இருக்குது. ஒரு காம்பினேஷன் நான் ஒரே ஒரு பாயிண்ட் சொல்கிறேன். இப்போ வந்து ஒரு சார்ஜர் இருக்குது, நம்ம ஃபோனுக்கு ஒரு சார்ஜர் இருக்குது, அவங்க ஃபோனுக்கு ஒரு சார்ஜர் இருக்கும். ஆனால் வந்து அவங்க ஃபோன் சார்ஜரை யூஸ் பண்ண மாட்டாங்க. சார்ஜர் தான் தொங்குது, அதே சார்ஜர் தானே அப்படின்னு சொல்லிட்டு அதை தூக்கி சொருவிட்டு அவங்க பாட்டு சார்ஜ் போட்டு படம் பார்ப்பாங்க, டிவி பார்ப்பாங்க, ஏதோ ஒரு விஷயம் பண்ணுவாங்க. அது என்னென்னா டேக்கிங் திங்ஸ் கிராண்டட் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாத்தையுமே ஜஸ்ட் லைக் that handle பண்ணுறது. இந்த மனநிலை தவறு. அவன் பொருள் அவனுக்கு. இப்போ நம்ம வந்து ஒரு காலேஜ் படிக்கும்போது ஒரே சிகரெட்டு 4 பேர் குடிச்சிருக்கலாம், ஒரே கிளாஸ் சிப் பண்ணி குடித்ததை வந்து குடியை வந்து 4 பேர் குடிச்சிருக்கலாம். அது வந்து கல்லூரி காலங்கன்றது வேறு. இப்போ நடைமுறையில் நமக்கு ஒரு பிள்ளை இருக்குது, நம்ம அந்த பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணணும், நமக்கு ஒரு பையன் இருக்கான், அடுத்து அவனுக்கு கல்யாணம் பண்ணணும், பேரம்பேத்திகள், இது போன்ற ஒரு நிலைமைக்கு எல்லோருமே வந்ததுக்கப்புறம் நீங்கள் திரும்பவும் வந்து நான் ஷேரிங் அப்படின்ற ஒரு கான்செப்ட்குள்ளே போகிறீங்கன்னா அது வந்து பெரிய தவறு. இந்த போன்ற அந்த கமாண்டை மதிக்காதவங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த ஷேரிங் மனப்பான்மை இருக்கும். சார்ஜர் தானே அப்படின்னா அவங்களாம் பணத்தை இழக்க எப்போதுமே தயாராக இருப்பாங்க. பணத்தை பெறுவதற்கல்ல, பணத்தை இழக்க யாராலாம் முடியும் அப்படின்னு சொன்னால், இந்த ஒரு பொருள் இருக்குது வித்தவுட் பர்மிஷன் இப்போ நான் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னா அவங்க வந்து any time they will lose money. அவங்களால பணத்தை பார்க்க முடியாது. ஒரு கால் பார்த்தாலும், ஒரு கால் 50 லட்சம் பார்த்துட்டாங்க, 50 லட்சம் திடீர்னு லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுற மாதிரி ஆகிடும். நான் ஓப்பனாக சொல்கிறேன், நான் ஏதாவது கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுற மாதிரி ஆகிடும், ஏதாவது பெரிய ஹாஸ்பிட்டலில் போய் மொத்தமாக பில் பே பண்ணுற மாதிரி ஆகிடும். ஏன் அப்படின்னு சொன்னால், அதுதான் that is a வே. இந்த பிரபஞ்சம் அப்படி தான் வேலை பார்க்குது. நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அப்படி தான் வந்து எல்லா விஷயங்களையும் கொடுக்கும். இப்போ நான் ஒரு விஷயம் ஆசைப்பட்டேன், இன்றைக்கி நடக்கணுன்ட்டு, அது நடந்தது. எப்படி நான் நினச்சது நடக்குது, ஏன் இன்னொருத்தர் நினச்சது நடக்கலை அப்படின்னு சொன்னால், அப்போ நான் சில விஷயங்களை நான் ரொம்ப தெளிவாக இருப்பேன். நான் வந்து இப்போ எங்கள் சொந்தக்காரங்க ஒருத்தவங்க எல்ட்ராக்சின் டேப்லெட் சாப்பிடுவாங்க. என் டேப்லெட் தீர்ந்துருச்சு, சம்பவம் நான் மிஸ் பண்ணிட்டேன். எப்போவுமே அதை மிஸ் பண்ண மாட்டேன். நான் போய் கடையில் போய் வாங்கணும். சாப்பிட்றதுக்கு முன்னாடி அந்த மாத்திரையை சாப்பிட்ணும். அன்றைக்கி அந்த நான் நினச்சேன் எங்கள் சொந்தக்காரங்களோட டேப்லெட் எடுத்து சாப்பிட்லாம், நான் பண்ணல. இன்ஸ்டன்ட் நான் போய் 10 மணிக்கு மருந்து கடை திறக்க வரைக்கும் வெயிட் பண்ணி அதை சாப்பிட்டதுக்கப்புறம் தான், அந்த டைமில் நான் காஃபி குடிக்கிற பழக்கம் இருந்தது. ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு காஃபி குடித்து அதுக்கப்புறம் தான் கிளம்பி போனேன். இது வந்து இப்போ நான் யாருக்காவது ஃபோன் பண்ணால் கூட, ஃபஸ்ட் சர்க்கிள் இருக்கவங்களுக்கே ஃபோன் பண்ணால் கூட, ஒரு நிமிஷம் பேசலாமா, 2 நிமிஷம் பேசலாமா அப்படின்னு நான் கேட்பேன். அந்த முன் அனுமதி இல்லாமல் ஃபோனை பண்ணிவிட்டு வத வதன்னு பேசுகிறது, வத வதன்னு மெசேஜ் பண்ணுறது, நினச்சதெல்லாம் கொட்டுறது, இது வந்து மிகப்பெரிய தவறு. அப்போ நான் சொன்னேன் இல்லையா, ஒரு 2 டேஸ் பேக் காளிமணியில் சிதம்பரத்தை சேர்ந்த ஒரு பெண்மணியை பார்த்தேன். நல்லா அருமையான பெண்மணி. என் கணவர் சரியில்லை, அவங்க கல்யாணம் ஆகி அவங்க 2 பசங்களும் கல்யாணம் ஆகி பேரம்பத்தியில் பார்த்துட்டாங்க. இனிமேல் முதல் நாள்லேருந்தே கணவன் சரியில்லைன்னா இதுக்கு நான் என்ன பண்ண முடியும், எப்படி சொல்யூஷன் கொடுக்க முடியும்? இது கோயிலில் வச்சு பேசுகிற விஷயமா? அப்போ இது போன்ற ஆட்கள் நீங்கள் இன்ட்ராக்ட் பண்ணும்போது இதோட பாதிப்பு உங்களுக்கு வரும். இப்போ இதெல்லாமே வந்து அந்த ஃப்ரீ மென்டாலிட்டி ஒரு உள்ள ஆட்கள், ஸ்கேர்சிட்டி பற்றாக்குறை மனநிலை உள்ள ஆட்களாக நான் பார்க்குறேன். ஸோ தயவு செய்து மற்றவங்களோட கார் இரவல் கேட்குறது, அந்த மொபைல் சார்ஜர் இரவல் கேட்குறது, பேஸ்ட் இரவல் கேட்குறது, இந்த எண்ணெய் இரவல் கேட்குறது, உப்பு இரவல் கேட்குறது, அது இதுன்னு 100 விஷயங்கள் நீங்கள் போட்டுக்கிட்டு, இந்த பக்கத்தில் ஒருத்தர் சும்மா தான் உட்காந்துருப்பான், ஒரு பேப்பர் படித்து வச்சுருப்பான், அவனை கேட்குறது இல்லை எடுத்து படிக்கிறது, அப்படியே அவனை கேட்டுட்டு எடுத்து படிக்கிறது, ரெண்டுமே தப்பு தான். உனக்கு வேணா நீ காசு கொடுத்து வாங்கி படி, உனக்கு தெரியும் அந்த காசு கொடுத்து வாங்கி படிக்கிற அளவுக்கு ஒருத்தர் இல்லைன்ட்டு. அப்போ நீ உன் பணம் 10 ரூபா சேவனா அவன் பணத்தோட வந்து அவன் பணம் போட்டுட்டான் அப்படின்ட்டு எடுத்து படிக்கிறது வந்து அநாகரிகத்தின் உச்சக்கட்டம். ஸோ இப்போது நான் இந்த முதல் பாயிண்ட்டுக்கு வரேன். நான் இது போன்ற குணாதிசயங்கள் வந்து மிக தவறான ஒரு மென்டல் பிஹேவியர் உள்ள ஆட்களை உருவாக்கும். அப்போ ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் வந்து வெற்றியை நோக்கி போகிறீங்க, அவங்க வந்து வெற்றியாக வாழ்க்கையை நகர்த்துறாங்கன்றதான் அர்த்தம். நீங்கள் வெற்றிக்கான வாழ்க்கையை வந்து முன்னெடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வெட்டி சிந்தனைகள், சொல் பேச்சு கேளாமல் இருப்பவர்கள், தாம் பேசதான் சரின்னு நினைக்கிறவங்களுடைய ஒரு லிங்க்லாம் கொஞ்சம் கட் பண்ணி அதை வந்து கொஞ்சம் சீர் பண்ணி வச்சுக்கிட்டா தான் உங்களுக்கு நல்லது. இதுதான் நான் இன்றைக்கி வந்து பேச வேண்டிய முதல் முக்கியமான விஷயம். இரண்டாவது, இதோட தொடர்புடைய ஒரு செய்தி, நம்ம எல்லா இடத்துலையுமே அது போல் எல்லாரையுமே கட் பண்ணி விட்டுற முடியாது. காரணம் இருக்குது. அவங்ககிட்ட அந்த குணாதிசயம் தப்பாக இருக்கும், ஆனால் ரொம்ப நல்லவங்களாக இருப்பாங்க, நமக்கே நமக்கானவங்களாக இருப்பாங்க. அப்போது அது போல் இடத்துல நம்ம அவங்கள மாற்றணும். ஸோ ரெண்டாவது விஷயம் வந்து அதோட தொடர்புடைய ஒரு விஷயம். இது ஒரு உண்மை கதை. நான் எனக்கு ஒரு நண்பர் ஒருவர் ஷேர் பண்ணது. ஒருவர் சென்னையிலேருந்து திருச்சி போகிறாரு. திண்டிவனத்தில் கணவன் மனைவி காஃபி கேட்குறாங்க. உடனே காஃபி வாங்கி தராரு. இவர் பணம் 200 ரூபா கொடுக்குறாரு. சில்லறை இல்லையான்னு சார்னு கேட்குறாரு. ட்ரெயின் ஒரு நிமிஷம் தான் நிற்குது. உடனே ட்ரெயின் எடுத்துடுறாங்க. இவர் பணம் கொடுக்குறதுக்குள்ளே ட்ரெயின் கிளம்பிடுது. அதாவது அந்த டீ வெண்டார், டீ விற்பவர், காஃபி டீ விற்பவர் சில்லறை கொடுக்குறதுக்குள்ளே வண்டி கிளம்பிடுது. அந்த மாமி வந்து செம்ம திருத்திட்டு இருக்காங்க அந்த மாமாவை. ஒரு யோகியதை கிடையாது, ஒரு காஃபிக்கு வந்து 200 ரூபாய் ஏமாந்துட்டியே, நீலாம் உண்மையில அசட்டு புருஷன், உன்னை கல்யாணம் பண்ணி 50 வருஷம் தண்டை குடும்பம் தான், கண்ணாமலான்னு திட்டிருக்காங்க. சுற்றி இருக்கக்கூடிய எல்லா மக்களும் அதை வேடிக்கை பார்த்தாங்க. ஏதோ டிவி சீரியல் மாதிரி இருந்திருக்கு. பட் அவர் பாட்டு ஹாப்பியாக சிரிச்சுக்கிட்டே வந்து பாட்டு கேட்டு இருந்திருக்காரு, கர்நாடக சங்கீதம் அந்த மாதிரி ஏதோ புக் படித்து அப்புறம் மறந்துடுறாங்க. விழுப்புரத்தில் வந்து அது ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட். விழுப்புரத்தில் வந்து கொச்ச கொச்சன்னு மக்கள் ஏறுறாங்க. Though it is a reserve compartment, common public ஏறுறாங்க. அப்போ ஒரு பையன் கரெக்டாக வந்து, சார் நீங்கள் தானே திண்டிவனத்தில் காப்பி குடித்தது, 200 ரூபா கொடுத்தது நீங்கள் தானே? ஆமாம் அப்படின்னோடனே எங்கள் அப்பா தான் அது வந்து இல்லை 200 ரூபா கொடுத்துட்டு கொடுத்தவங்க நீங்கள் தானே, இந்தாங்க சார் உங்கள் 150 ரூபா சில்லறன்னு அந்த பையன் கொடுப்பான். நீ ஏன்ப்பா இதை கொடுக்குறேன்னா, அது எங்கள் அப்பா தான் சார் உங்களுக்கு காப்பி விற்றது, அப்பப்போ இது போல் ஏதாவது ஆகிடும், கடைசி நிமிஷத்தில் இது மாதிரி பணம் கொடுக்கலன்னா எங்கள் குடும்பத்துக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாது, எங்கள் குடும்பத்துக்கு பாவம் வந்துடக்கூடாதுக்காக எங்கள் அப்பா முன்னெச்சரிக்கை என்ன பண்ணுவார்னா, ஒவ்வொரு முறையும் வந்து என்னை வந்து விழுப்புரத்தை நிற்க சொல்லிடுவார். அவர் ஏதாவது அது மாதிரி பிரச்சனைனா எனக்கு கம்பார்ட்மெண்ட்டை சொல்லிடுவார். எனக்கு வந்து இந்த சீட்டுன்னு சொல்லிடுவார், இந்த ரெண்டாவது மூணாவது அப்படின்ற விஷயத்த சொல்லிடுவார், ஆள் அடையாளத்தை சொல்லிடுவார். நான் உடனே அந்த இடத்துல வந்து பணத்தை கொடுத்துட்டு மறுபடியும் ரிட்டர்ன் ட்ரெயினில் ஒரு 4-5 ட்ரெயின் அப்படி ஆச்சுன்னா அப்புறம் சாயந்தரத்துக்கு மேலே பண்ருட்டியில் இறங்கி நான் பாட்டு வீட்டுக்கு போய்டுவேன் சார் அப்படின்னு சொல்லி அவன் சொல்லியிருக்கான். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிப்பா, உங்கள் அப்பாட்ட பேச முடியுமா, ஃபோன் நம்பர் கிடைக்குமானோடனே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காரு. அந்த பையன் அதுக்குள்ளே இறங்கிடுவான், போயிடுவான். அப்போ அவர் வந்து அந்த அந்த பிராமணர் வந்து அந்த டீ விற்றவனுக்கு, காப்பி விற்றவனுக்கு சொல்லுவார், ஐயா நீங்கள் பணத்தை திருப்பி கொடுத்துருக்காங்க நான் ஃபோன் பண்ணல, நீங்கள் உங்கள் பையனை நல்லா வளர்த்துருக்கீங்க, மிக சிறப்பாக வளர்த்துருக்கீங்க. ஒரு பையனை எப்படி வளர்க்கணும் அப்படின்றத வந்து நான் வந்து உங்கள் மூலமாக கற்றுக்கிட்டேன். நீங்கள் பணம் உள்ளவரோ பணம் இல்லாதவரோ எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்போது அவர் பாராட்டு சொல்லி முடிக்கிறாரு. முடித்தோடனே அவர் சொல்லுவார், ரொம்ப நன்றி சாமி, நான் 5ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்கேன், ஆனால் இந்த நேர்மையும் ஒழுக்கமும் இருக்கிறதுனால மட்டும்தான் என்னால் நிம்மதியாக வாழ முடியுது, நல்லா தூங்க முடியுது. அதான் சாமி 2 பசங்களும் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். அப்போ அந்த அந்த வயதான பிராமணருக்கு வந்து கண்ணில் தண்ணீர் வந்திருக்கு, கண்ணீர், கம்ப்ளீட்டாக கண்ணீர், முட்டை முட்டை கண்ணீர். அப்போது அவர் வந்து அந்த கதையை எழுதினவர் வேற ஒரு விஷயத்த சொல்லி முடிக்கிறாரு. அந்த மாமாவை பொறுத்த வரைக்கும் எல்லோரும் எல்லோரையும் எப்போதும் ஏமாற்றுவதில்லை அப்படின்ற ஒரு விஷயத்தோட அவருடைய நாள் அன்னைக்கு கழிஞ்சிடுது. கதை எழுதினவர் என்ன சொல்ற, உண்மை கதை எழுதினவர், நம்மை சுற்றி நல்லவர்களும் இருக்கத்தான் செய்கின்றார்கள் அப்படின்னு முடிப்பார். இது யாரோ கார்த்திகேயன் செல்வராஜன் யாரோ ஒரு எழுதுனதை எனக்கு யாரோ ஃபார்வர்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால தான் இந்த விஷயத்த சொன்னேன். இது உண்மை கதையாக தான் இருக்கும். இது வந்து வெறுமனே இது Mookuthi Amman part 2, Baasha part 2 மாதிரிலாம் கதையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. சரி, இந்த கதைக்கும் முதல் விஷயத்துக்கும் என்ன சம்பந்தம்னா, இந்த 180 ரூபா அவர் எடுத்துகிட்டு போயிருந்தாருன்னு வச்சுங்களேன், அந்த டீ விற்கிறவர், அவருக்கு எனக்கு 180 ரூபா வந்திருக்கும். அவர் வீட்டுக்கு எதாவது வாங்கலாம், தண்ணி அடிச்சுக்கலாம், ஏதோ ஒரு விஷயம் பண்ணலாம், அவருக்கு எது மகிழ்ச்சி கொடுக்குமோ. ஆனால் இப்படி ஏமாற்றி ஏமாற்றி பிறட்ட பொய் சொல்லி பொய் சொல்லி பணத்தை ஏமாற்றி ஏமாற்றி ஒருத்தன் பணம் பண்ணிகிட்டே இருக்கான்னா, அவனுக்கு அந்த சூழ்நிலை அந்த இடத்துல மகிழ்ச்சியை கடவுள் அள்ளி அள்ளி கொடுப்பார். You mark my words. நேற்று சொன்ன பார்த்தீங்களா, ஒரு 7 லட்ச ரூபா 10 லட்ச ரூபா பணத்துக்கு 5 பாண்டு வாங்கி சொத்தை எழுதிக்கக்கூடிய கரூர் ஆட்கள். இன்றைக்கி என் திருப்பூர்லேருந்து என்னோட அன்பு சகோதரர் விஜயகுமார் ஃபோன் பண்ணுறாரு. அவங்க மனைவிக்கு இதே போல் நடந்திருக்கு. எப்படி சார் போன வாரம் நடந்தது சொல்லி வச்ச மாதிரி நீங்கள் சொல்கிறீங்களேன்னு சொல்லிட்டு. இது போல் ஏமாத்துறவங்களுக்கு யாருக்குமே என்ன புரியலன்னா, மரணம் வந்து தூங்கும்போது நல்லா ஆண்டு அனுபவித்த ஒரு 75-80 வயசில் பேரன் பேத்திகள்லாம் கொஞ்சி கொலாவி விளையாடி அப்படியே வந்து தூங்கிட்டு இருக்கும்போதே அந்த போற்றி பாடடி பண்ணி தேவர் மகனில் சிவாஜி இறந்து போகிற மாதிரி இறந்து போகணும். அதுதான் சிறந்த மரணம். இது போல் ஏமாத்துறவங்களை பார்த்தீங்கன்னா அவங்க கண்ணு முன்னாடியே அவங்க பொண்ணு பையன் பாதிக்கப்படுறாங்க. அது வந்து பாதிப்பு இன்றைக்கி நடக்கலாம், இல்லை நாளைக்கு நடக்கலாம், அப்புறம் நடக்கலாம், ஆனால் ஒரு நாள் நடக்கும். அது விதவையாகலாம், அல்லது வந்து பையன் வந்து ஆக்ஷனில் இறந்து போகலாம். இது நான் அடித்து சொல்கிறேன், ஆணித்தரமாக சொல்கிறேன். இல்லை மருமகள் வந்து தற்கொலை நிறைய இடத்த நான் பார்க்குறேன். இது போல் நூற்றுக்கணக்கான நெகட்டிவான விஷயங்கள் அந்த வீட்டில் வந்து சேரும்.
ஸோ ஏமாந்தவங்களை ஒரு விஷயத்தை சந்தோஷப்பட்டுங்க. நம்ம பணத்தை, நம்ம பாவத்தை அவன் பணமாக கேட்டு வாங்கிக்கிறான். எப்படி கர்ணன் வந்து அந்த குருதியை வந்து கிருஷ்ணருக்கு கொடுத்த அப்புறம் இறந்தாரோ, அதே போல் இந்த இடத்துல வந்து பணமை ஏமாற்றுன்ற முறையில் ஒரு தானமாக தான் நம்ம அடுத்தவனுக்கு கொடுக்குறோம். இது ஃபார் அஸ் it is தானம், ஃபார் அஸ் ஃபார் தெம் அவங்களுக்கு வந்து ஏமாற்றி சீட்டிங்க. ஆனால் வந்து என்ன விஷயம்னா, அவங்க வந்து அந்த இடத்துல நம்ம பாவத்தை, ஒட்டுமொத்த குடும்பத்தோட பாவத்தையும் சேர்த்து வாங்கிட்டாங்கன்னு அர்த்தம். So be happy for that. ஆனால் இந்த ஏமாற்றக்கூடிய மனநிலை வந்து இந்த டீக்காரருக்கு இல்லை, காப்பி விற்கிறவனுக்கு இல்லை. அவன் வந்து அவன் நான் நிம்மதியாக தூங்குறேன், நான் மகிழ்ச்சியாக இருக்கேன், என் பிள்ளைங்களுக்கு இது சொல்லி கொடுத்துருக்கேன், இவன் நம்மளை வந்து நாம் நாளைக்கு வந்து ஒரு 180 ரூபா ஏமாத்திடணும், எவனோ ஒரு ஆள் வந்து திட்டிட்டு தூங்கிடக்கூடாது அப்படின்ற கவனமாக இருக்கான் பார்த்தீங்களா? அதுதான் வந்து ஒரு மனிதனுக்கு இருக்க வேண்டிய விஷயம். இந்த நேர்மையை மட்டும் நீங்கள் கையில் எடுத்துட்டீங்கன்னா 24/7 நீங்கள் ஷார்ப்பாக இருப்பீங்க. தூக்கம் வராது. தூங்குனா கூட உங்களுக்கு வந்து அந்த தூக்கத்துலேயும் நீங்கள் வேலை பார்த்துட்டு இருப்பீங்க. நம்பர் 2, அதை விட முக்கியமாக ஒபே, சீஃபோட கமாண்ட் ஒபே பண்ணுவீங்க. நம்பர் 3, நமக்கு முன்னாடி எக்ஸ்பீரியன்ஸ் பீப்புள் இருக்காங்கன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸை மதிக்கக்கூடிய நாலேஜ் நமக்கு வந்துடும். வாதாடக்கூடிய மனநிலை நமக்கு இருக்காது. நான் சொல்கிறது என்னென்னா, more arguments more issues, less argument less issues. அப்போது அந்த ஆர்கியூமெண்ட்ன்ற விஷயமே இல்லைன்னா ஹாப்பியான லைஃப் தான். ஓகே, சம்படி சேஸ் that ஒரு ஃபோன் தானே பண்ணிட்டு போகலாமே அப்படின்ற ஒரு விஷயம். எல்லாத்துக்கும் மேலே ஒரு 4-5 நிமிடம் நேர விரயம். அப்போ நான் ஒரு கெட்ட வார்த்தை திட்டி சொல்லி திட்டி இந்த அப்படின்னு சொல்லி திட்டி ஒரு 4 பேருக்கு முன்னாடி, அப்போ எனக்கும் ஒரு பாவப்பதிவு. அப்போ இதெல்லாம் போகணும் அப்படின்னு சொன்னால் நாம் வந்து நேர்மை என்ற ஒரு ஆயுதத்தை கையில் எடுத்தால்தான் அது வந்து சாத்தியப்படும். நீங்களும் நேர்மை என்ற ஒரு ஆயுதத்துடன் உங்கள் இலக்கை நோக்கி நகர முற்படுங்கள். முற்படுற பட்சத்தில் பணம் மட்டுமல்ல, குணமும் அப்படியே பணம் உயர உயர குணமும் உயரும். இன்றைக்கி அம்பானி ஃபேமிலியில் வந்து 1000 குற்றச்சாட்டு இருந்தாலும் அவங்க மனைவி மேலே எனக்கு ஒரு பெரிய மரியாதை உண்டு. ரொம்ப ரிச்சுவலை ஃபாலோ பண்ணுற ஆள், பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய ஆள். அவங்க நிறைய தவறுதலாக லாவை பிரேக் பண்ணி அதை லா மேக்கராக கூட இருக்கலாம். அம்பானின்னு சொன்னால் இல்லை, they are law breaker. The once அதை பிரேக் பண்ணாங்கன்னா that will become a law, so law maker ஆகிடுவாங்க. அதெல்லாம் இருக்கலாம். எல்லா பணக்காரங்களுக்கும் பின்னாடி இப்படி அரசியல் சக்திகள் இருக்கும். ஆனால் அந்த மனைவியை நீங்கள் பாருங்கள், அந்த மேலே போக போக அந்த குணாதிசயங்கள் மாறணும். நெகட்டிவாக இருந்தோம்னா பாசிட்டிவாக மாறணும், பாசிட்டிவாக இருந்தோம்னா மோர் பாசிட்டிவாக மாறணும், தாராள மனப்பான்மை வேணும், விட்டு கொடுத்து போகணும், குனிஞ்சு போகணும். இது போல் விஷயங்கள்லாம் நமக்கு வரணும். ஸோ பணம் மட்டுமல்ல, பணத்துடன் குணமும் சேர்ந்து வளரணுத்துக்கு நேர்மை மட்டும்தான் ஆயுதமாக இருக்க முடியும். நேர்மையை தவறு விட்டுட்டு நீங்கள் எதை கையில் எடுத்தாலும் அது தோல்வி என்ற ஒரு விஷயத்தை நோக்கி தான் உங்களை அழைத்து செல்லும். இன்று இல்லாவிட்டாலும் ஒரு நாள் அதை நீங்கள் சந்திப்பீர்கள். அதை சந்திக்கக்கூடாது என்றால் நான் சொன்ன வழிமுறையில் வாழ்ந்து பாருங்கள், வெற்றி நிச்சயம். இது இந்த வீடியோ எனக்கு ரொம்ப மனப்பூர்வமாக ரொம்ப பிடிச்சி நான் பண்ண வீடியோ. நீங்களும் உங்கள் லைஃப்பில் இது போல் யாராவது ஏமாற்றிட்டாங்களோன்னு நினைக்கிற இடத்துல ஏமாற்றலை அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயம் இருந்ததுன்னா கமெண்ட்டில் போடுங்க. நான் பெரிய மகிழ்ச்சி அடைவேன். சும்மா அந்த கமெண்ட்டில் நான் இப்போது பெரிய பணக்காரனாக கொண்டிருக்கின்றேன் அப்படிலாம் கமெண்ட் போட்டிங்கன்னா அது வாய்ப்பே கிடையாது. சும்மா எனக்கு எழுதுறதுல பிரயோஜனம் கிடையாது. அது நீங்கள் வந்து செயல்படுத்தணுன்றதான் விஷயம். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுருக்கன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு திருநெல்வேலியிலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம் ஜெயம்.